ஒரு பந்தை மேலே தூக்கி போடுவது போல நாம் எவ்வளவு வேகமாய் தூக்கி போடுகிறோமோ அவ்வளவு வேகம் மேலே சென்று அதே தூரத்திற்கு அது கீழே இறங்குகிறது. அது போல இந்த உலகத்தில் நாம் செய்கிற பாவங்களே நம்முடைய துன்பத்தின் அளவை நிர்ணயிக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அதிகாரங்கள். நமக்கு வரும் இன்ப துன்பங்களை நாமே நிர்ணயிக்கிறோம் என்பதற்கு இந்த ராஜாக்களின் வாழ்க்கை வரலாறு நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. நாம் எவ்வளவு தூரம் உயரத்தில் ஏறுகிறோமோ ஒரு பந்தை தூக்கி அடிப்பது போல்தான் நம்முடைய வாழ்க்கையா இருக்கிறது. நாம் பாவத்தை எந்த அளவுக்கு ஒரு பந்தை மேலே தூக்கி போடுவது போல நாம் எவ்வளவு வேகமாய் தூக்கி போடுகிறோமோ அவ்வளவு வேகம் மேலே சென்று அதே தூரத்திற்கு அது கீழே இறங்குகிறது. அது போல இந்த உலகத்தில் நாம் செய்கிற பாவங்களே நம்முடைய துன்பத்தின் அளவை நிர்ணயிக்கிறது. ஒரு பந்தை எடுத்து மேலே தூக்கி போடும்போது நாம் போடும் வேகமானது அது சென்றடையும் தூரம் அதை பொறுத்துதான் அது திரும்பி வருகிற தூரம் ஒன்றாயிருக்கும். அதே போலதான் உசியா ராஜா மரணம் அடைந்த பின்பு யோதாம் ராஜாவாகிறார். யோதாம் இருபத்தி ஐந்து வயதில் ராஜாவாகி பதினாறு வருட பதினாறு வருடம் யூதாவில். யோதாம் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் ராஜாவாகி பதினாறு வருடம் யூதாவை அரசாளுகிறார். அந்த காலகட்டத்தில் அவர் பல கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறார். அவரது தாயின் பெயர் எருசாள். ஆனால் ராஜா அப்படி இருந்தாலும் யூதா ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமான பொல்லாப்பை செய்து கொண்டு வந்தார்கள். யூதா ஜனங்களின் பாவம் பெரிதாய் இருந்தது. அவர்கள் அக்கிரமத்தையே விரும்புகிறவர்களாக செய்து கொண்டு அநேகம் கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை தேசத்தில் செய்து கொண்டிருந்தார்கள். யோதாம் ராஜா ஆலயத்தின் உயர்ந்த வாசலை கட்டினார். ஓபேலின் மதில் மேல் கட்டிடங்களை கட்டினார். யூதாவின் மலைகளின் மேல் பட்டணங்களையும் சமவெளிகளில் காடுகளில் கோட்டைகளையும் கோபுரங்களையும் யோதாம் ராஜா கட்டினார். அவர்களை வெற்றி பெற்று அந்த வெற்றியின் நிமித்தம் அவர்கள் நூறு தாலந்து வெள்ளியையும் பத்தாயிரம் கல கோதுமையையும் பத்தாயிரம் கல வார்கோதுமையையும் ஒரு வருடத்திற்கு தரும்படி செய்தார். இப்படி அவர்கள் முதல் வருடம் மட்டும் அல்லாமல் இரண்டாம் வருடம் மூன்றாம் வருடம் மட்டும் கொடுத்தார்கள். இப்படியாக யோதாம் ராஜா அரசாண்டு அவருடைய வாழ்நாள் முடிந்தது. அதற்கு பின்பாக யோதாமின் குமாரனான ஆகாஸ் ராஜாவானார். ஆகாஸ் ராஜாவாகிற போது இருபது வயதாய் இருந்து பதினாறு வருடம் தேசத்தை அரசாண்டார். ஆகாஸ் ராஜா பாகாலுக்கு வார்ப்பு விக்கிரகங்களை செய்தார். வார்ப்பு அதாவது உலோகங்களை உருக்கி ஊற்றி வார்ப்பு விக்கிரகங்களை செய்தார். கர்த்தருக்கு விரோதமான, கர்த்தருக்கு அருவருப்பான செயல்கள் அளவற்ற அளவுக்கு, எந்த அளவு என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஆகாஸ் ராஜா செய்தார். இப்படியாக கர்த்தருக்கு விரோதமான செயல்களால் தேசம் நிரம்பிற்று. ராஜாவும் அக்கிரமத்தை தேச ஜனங்களை காட்டிலும் அதிகமாய் அக்கிரமம் செய்ய தொடங்கினார். இன்னும் பள்ளத்தாக்கில் தூபம் காட்டினார். அந்நிய தெய்வங்களை உண்டாக்கி அதற்கு தூபங்களை காட்டினார். இதற்கு பின்பாக மிகப்பெரிய பாவமாக தன்னுடைய குமாரர்களை தீயில் இட்டு எரித்து பொல்லாத ஆவிகளுக்கு பலி செலுத்தினார். இப்படியாக ஆகாஸ் ராஜா கர்த்தருக்கு விரோதமான, கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை, மிகவும் அருவருப்பான காரியங்களை எல்லாம் ஆகாஸ் ராஜா செய்து வந்தார். மேடைகளிலும் பலிபீடங்களை கட்டி அங்கெல்லாம் பலிகளை கொடுத்து வந்தார். எங்கு மேடைகள் இருக்கிறதோ, மரங்கள் இருக்கிறதோ, பச்சையான சகல மரங்களின் கீழும் மேடைகளிலும் பலிபீடங்களை ஏற்படுத்தி அங்கெல்லாம் பொல்லாத ஆவிகளை வணங்குகிற பொல்லாத பாவத்தை செய்து வந்தார் ஆகாஸ் ராஜா. இப்படி அவருடைய அக்கிரமம் பெரிதாய் இருந்ததினால் கர்த்தர் சீரிய ராஜாவினிடத்தில் யூதாவை ஒப்பு கொடுத்தார். யூதாவில் ராஜாவும் கர்த்தருக்கு விரோதமான செயல் செய்வது சரியில்லை, யூதாவின் ஜனங்களும் சரியில்லை. இது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் யூதாவின் மேல் வந்தது. அப்பொழுது கர்த்தர் சீரியரிடம் ஒப்பு கொடுத்து சீரிய ராஜா வந்து யூதாவை கொள்ளையிட வந்தார். அவர் வந்து தேசத்தை கொள்ளையிட்டு அங்கு அநேக பேரை கொன்று போட்டு ஒரு பராக்கிரமசாலிகளான போர் வீரர்கள், யுத்த வீரர்களின் பெரிய கூட்டத்தை தமஸ்குவுக்கு கொண்டு போய்விட்டார். இப்படியாக சீரியரிடம் ஒப்பு கொடுக்கப்பட்டார் ஆகாஸ் ராஜா யூதா ஜனங்களிலும். இது மட்டுமல்ல, கர்த்தருடைய கோபத்தின் எல்லையை இவர்கள் தொட்டு விட்டார்கள். அப்பொழுது அவர்கள் அவர் தருகிற தண்டனையையும் இவர்கள் பெற்றாக வேண்டும். ஒரு ராஜா மட்டுமல்ல, சுற்றிலும் இருந்த அநேக ராஜாக்கள் வந்து யூதாவை கொள்ளையிடுவதும் யுத்தத்திற்கு வருவதும் மிக துன்பமான காரியங்களாய் ஏற்பட்டு கொண்டிருந்தது. மிக கொடுமைகளை யூதர்கள் அனுபவித்தார்கள். அவர்கள் செய்த அக்கிரமத்திற்கு தக்கதாய் கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்த்தார். அவர்களுடைய அறியாமல் அல்ல, அவர்கள் அறிந்தே செய்த பாவத்தின் நிமித்தம் அவர்களுக்கு இப்படிப்பட்ட நியாயத்தீர்ப்பு வந்தது. கர்த்தர் நீதியுள்ளவர். பெக்கா என்ற ஒரு ராஜா வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இராணுவ வீரர்களை, யூதாவின் இராணுவ வீரர்கள், அவர்களிடத்தில் ஏற்கனவே மூன்று லட்சம் பேர் இருந்தார்கள். அதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இராணுவ வீரர்களை, யுத்த வீரர்கள், பராக்கிரமசாலிகளை கொன்று போட்டார். இப்படியாக யூதர்களின் பலம் ஆஹ் இதற்கு முன்பாக இருந்த ஆகாஸ் ராஜாவுக்கு முன்பாக இருந்த ராஜாக்கள் பலப்படுத்தி கொண்டு வந்த தேசத்தை இந்த ராஜா அக்கிரமத்தை செய்த பாவத்தினாலும், இந்த ஆகாஸ் ராஜா செய்த அக்கிரமத்தின் நிமித்தமும் பாவத்தின் நிமித்தமும் தேசம் கொள்ளையிடப்பட்டு கொண்டிருந்தது. ஜனங்கள் செத்து மடிந்தார்கள். தேசத்தின் பொன் பொருள் செல்வம் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு போய் கொண்டிருந்தது. தேசம் நிம்மதியற்று எப்பொழுது யார் வருவார்கள் என்ற நிலையில் மிகவும் துன்பப்பட்டு கொண்டிருந்தது. இஸ்ரவேலின் ராஜா ரெண்டு லட்சம் ஜனங்களை கொள்ளையடித்துக் கொண்டு போனார். அவர் கொள்ளையடிக்கிறது மட்டும் அல்ல, அந்த கொள்ளையடிக்கப்பட்டவர்களில் பெண்கள், குழந்தைகள், சிறு குமாரர்கள், குமாரத்திகள் எல்லோரையும் அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டு அங்க பொன் பொருளையும் கொள்ளையடித்துக் கொண்டு எடுத்துக்கொண்டு போனார்கள். அப்படி அங்கு போகும்போது அவர்கள் மிகவும் யூதர்களை கொடுமைப்படுத்தினார்கள். தங்கள் சகோதரர்கள் ஒரே இனத்தார், நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்ற உணர்வு இல்லாமல் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் யூதர்கள். அவர்கள் சமாரியாவுக்கு கொள்ளையடித்துக் கொண்டு இவர்களை அழைத்து கொண்டு போகிறார்கள். அப்பொழுது அங்கு ஓதேத் என்னும் ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அந்த ஓதேத் தீர்க்கதரிசி அவர் புறப்பட்டு வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார். அதாவது இஸ்ரவேலரை நோக்கி, நீங்கள் செய்வது தவறு, நீங்கள் மகா பாவம் செய்தீர்கள். யூதர்களை நீங்கள் அவர்களை துன்பப்படுத்தி கொள்ளையிட்டு, அவர்கள் பொன் பொருளை கொள்ளையிட்டு பெண்களையும் குமாரர்களையும் குமாரத்திகளையும் கொண்டு வந்து அவர்களை இவ்வளவாய் கொடுமைப்படுத்தி மிக கடினமாய் நீங்கள் நடந்து கொண்டீர்கள். அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் கர்த்தர் உங்களிடத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்தார். ஆனால் நீங்களோ அளவற்ற கோபத்துடனும் உக்கிர கோபத்துடனும் கொஞ்சமும் கனிவில்லாமல் மிகவும் கொடுமையாய் அவர்களை நீங்கள் நடத்தினீர்கள். அவர்கள் செய்த பாவங்கள் உங்களிடத்திலும் உண்டே. நீங்கள் பரிசுத்தவான்கள் அல்ல, நீங்களும் இப்படிப்பட்ட பாவங்களை உடையவர்களே. இஸ்ரவேல் தேசத்திலும் இப்படிப்பட்ட கொடுமைகள் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போனீர்களா? இப்படி நீங்கள் செய்வது தவறு. அவர்களை திருப்பி அனுப்பிவிடுங்கள். அவர்கள் கொள்ளையிட்ட உடைமைகளை அவர்களிடத்தில் கொடுத்து அனுப்புங்கள். இதை கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஓதேத் தீர்க்கதரிசி சொன்னார். அதை கேட்ட அங்கிருந்த ஜனங்களில் ஒரு நான்கு பேர், அசரியா, பெரகியா, அமாசியா, எகிங்கியா, அமாசா என்ற நான்கு பேரும் தீர்க்கதரிசியின் சொல்லுக்கு இணங்கி அவர் சொன்ன வார்த்தையை கேட்டு, இதுவே நியாயம், அவர் தீர்க்கதரிசியின் வார்த்தையை கேட்டு நடங்கள், அதுவே சரியான முறையாய் இருக்கிறது, நம்மிடத்திலும் அந்த பாவங்கள் உண்டே. அதாவது இவர்கள் இஸ்ரவேலை சேர்ந்தவர்கள், இவர்களை இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போகிற கூட்டத்தார் தான், இஸ்ரவேலர்கள் தான். ஆனாலும் இவர்கள் நல்ல காரியங்களை எடுத்து சொல்லுகிறார்கள் தன்னிட தன் தன்னுடன் வருகிற ஜனங்களிடத்தில், இஸ்ரவேலரிடத்தில். இப்படி நீங்கள் செய்வது தவறு, ஓதியா தீர்க்கதரிசி சொல்வதை கேளுங்கள் என்று இந்த நான்கு பேரும் கர்த்தருடைய வார்த்தைக்கு இணங்கி பேசினார்கள். அதற்கு ஏற்ற விதமாய் சொன்னார்கள். இதை கேட்ட இஸ்ரவேலர்கள் அதை உணர்ந்து கொண்டு, புரிந்து கொண்டு, உணர்ந்து கொண்டு அங்கிருந்த அவர்களை திருப்பி அனுப்ப முடிவு செய்தார்கள். அவர்களுக்கு நல்ல வஸ்திரங்களை கொடுத்து, அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து, உணவு கொடுத்து, கொடுமையாய் நடத்தியவர்களை கனிவாய் நடந்து முதலுதவி செய்து, அவர்களால் நடக்க முடியாதவர்களை, துன்பமாய் இருக்கிறவர்களை அவர்களை கழுதைகளின் மேல் ஏற்றியும் மற்றவர்களை நடத்தியும் எல்லாரையும் அழைத்து கொண்டு இஸ்ரவேலில் சிலரை தெரிந்து கொண்டு அவர்கள் மாத்திரம் புறப்பட்டு இவர்களோடு கொண்டு போய், அதாவது இவர்களை கொண்டு போய் விடுவதற்காக அழைத்து வந்தார்கள், கொண்டு கொண்டு போய் விடுவதற்காக புறப்பட்டு போய் இவர்களை அழைத்து கொண்டு போகிறார்கள். கொண்டு போய் அவர்களை எரிகோவில், பேரிச்ச மரத்தின் ஊர் என்று சொல்லப்படுகிற எரிகோவில் கொண்டு போய் விடுகிறார்கள். இதன் பின்பாக யூதா ஜனங்கள் செய்த ஆகாசின் பாவம், யூதா ஜனங்களின் பாவம் எல்லாம் சேர்ந்து கர்த்தரால் நியாயந்தீர்க்கப்பட்டார்கள். ஏதோமியர், பெலிஸ்தியர் எல்லோரும் வந்து தேசத்தை கொள்ளையிட்டார்கள். இஸ்ரவேலர் வந்து கொள்ளையிட்டது முதலில் நடந்தது. அதன் பின்பாக ஏதோமியர், பெலிஸ்தியர் இவர்கள் எல்லோரும் வந்து தேசத்தை கொள்ளையிட்டு தேசத்திற்கு மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்தினார்கள். அநேகம் ஜனங்கள் செத்தார்கள், பொன் பொருளும் கொள்ளையடிக்கப்பட்டு போனது. ஆகாசின் செயல்களினால் கர்த்தர் யூதாவை தாழ்த்தினார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் கர்த்தர் நமக்கு கட்டளைகளை கொடுக்கும் பொழுது இதைதான் சொல்லி இருக்கிறார். அதனால் இதை புரிந்து உணர்ந்து கொண்டு பரிசுத்தத்திற்கு இடம் கொடுத்து பொல்லாத இச்சைகளுக்கு விலை விலகி நடக்க வேண்டும். ஆகாஸ் ராஜாவின் செயல்கள் அந்த தேசத்தையே சீர்குலைத்து போட்டது. இது மட்டும் அல்ல, ஆகாசின் செயல்கள் இன்னும் கொடியதாய் இருந்தது. ஆகாஸ் ராஜா இதற்கும் மிஞ்சி போய் சொல்லத்தகாத மிகப்பெரிய பாவமாகிய கர்த்தருடைய வேலையில் கை வைத்தார், கர்த்தருடைய பொருள்களில் கை வைத்தார், கர்த்தருடைய தேவாலயத்தில் போய் கர்த்தருக்கு விரோதமாக கர்த்தருடைய தேவாலயத்தில் போய் தொட்டார். அதாவது தேவாலயத்தையே கெடுத்து போட்டார், அதில் உள்ளவைகளை எல்லாம் கெடுத்து போட்டார். இப்படி ஆகாஸ் ராஜாவின் பாவம் உச்சத்தில் சென்றது. இதற்கு மேல் பாவம் செய்ய இடமில்லை என்று சொல்லும் அளவிற்கு அது உச்சத்தில் நின்றது. இப்படி அந்த ராஜா செய்ததினால் கர்த்தர் அசீரிய ராஜாவாகிய தில்காத் பில்நேசர் என்ற ராஜாவை அனுப்பினார். அந்த ராஜா வந்து இவருக்கு கெடுதல் செய்ய வந்தார், ஆனால் ஒன்றும் செய்யவில்லை. அதாவது மிக அதாவது அழித்தும் போடாமல் சில காரியங்களை மட்டும் செய்து விட்டு போனார். அதாவது அந்த ராஜா தனக்கு துன்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக ஆகாஸ் ராஜா அந்த அசிரிய ராஜாவை தன்னிடத்தில் வந்து யுத்தம் செய்யாதபடிக்கு அதை தடை செய்து போடும்படியாக அரண்மனையிலும் தேவாலயத்திலும் பிரபுக்களிடமிருந்தும் பொன் பொருள்களை எல்லாம் வாங்கி அவைகளை எல்லாம் எடுத்து மூன்றில் ஒரு பங்கு அதை எடுத்து தில்காத் பில்நேசருக்கு அசிரிய ராஜாவுக்கு கொடுத்தார். இப்படி கொடுத்து அனுப்பி தன் தேசத்தில் யுத்தம் வராதபடிக்கும் கொள்ளையடிக்கப்படாதபடிக்கும் ஜனங்களின் உயிர் போகாதபடிக்கும் காப்பாற்றிக் கொள்ள இப்படியாக செய். ஆனாலும் அந்த ராஜா இந்த ராஜாவுக்கு ஆகாசுக்கு உதவி செய்யவில்லை. இதன் பின்பாக ஆகாஸ் ராஜா சீரிய தேசத்தின் தெய்வங்கள் தான் அவர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த அந்த தெய்வங்கள் தான் இவரை தோற்கடித்தது. அங்கு போய் சீரியாவில் தோற்று விட்டு வந்தார். அப்படி இருக்க சீரிய தேசத்தின் ராஜாக்கள் சீரியர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த தெய்வங்கள் தான் அவர்களை காப்பாற்றுகிறது என்று சொல்லி தமஸ்குவில் பலிகளை பலிபிடங்களை கட்டி அதையெல்லாம் வணங்க தொடங்கினார். இப்படியாக ராஜா ஆகாஸ் ராஜா நாசம் அடைவதற்கு இந்த காரியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தது. கர்த்தருக்கு விரோதமான விக்கிரக ஆராதனை, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை உண்ணுதல் போன்ற கர்த்தருக்கு விரோதமான செயல்கள், அது மட்டுமல்லாமல் பத்து கட்டளைகளை மீறுகிற செயல்கள் எதுவாயிருந்தாலும் அதை செய்யும் பொழுது கர்த்தரிடத்தில் நியாய தீர்ப்பை பெற்றுக் கொள்வோம் என்கிற உணர்வு வேண்டும். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.